டீவியேஷன் டாக்டிக்ஸ்க்கு பேர் போன திமுக அரசு, அதாவது மடைமாற்று அரசியலுக்கு பேர் போன திராவிட மாடல் அரசு, இப்படி கூட சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? சமீபத்துல பார்த்தோம் அப்படின்னா உத்தரகண்ட் மாநிலத்துல இருக்க uttarkashi அப்படிங்கிற இடத்துல ஒரு பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிறைய மக்கள் மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அச்சம் எழுந்திருக்கு. இன்னைக்கு மட்டுமே 150 பேரை உயிரோட மண்ணுக்குள்ள இருந்து மீட்டிருக்காங்க. 4 பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து இன்னும் எவ்வளவு பேர் மாட்டிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு சீக்கிரம் அவங்களை காப்பாத்த போறாங்க அப்படிங்கிற தகவல் எல்லாத்தையும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா இந்த மாதிரி ஒரு மோசமான சிச்சுவேஷன்லயும் சொந்த தாய்நாட்டுக்குள்ள இருந்துகிட்டே தப்பான வேலைகளை பாக்குற ஒரு சிலரை மன்னிக்கவே முடியாத அளவுக்கு தான் வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அகமதாபாத் பிளைட் கிராஷ் நடந்தப்பையும் நம்ம பார்த்தோம். இவ்வளவு பேர் உயிரிழந்து போயிருந்தப்பையும் குறிப்பிட்ட அந்த ஒரு சிலர் மட்டும் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணிருந்தாங்க, சிரிக்கிற எமோஜிஸ் போட்டு ரொம்ப ஹாப்பியா ரியாக்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த அளவுக்கு மோசமான மனநிலையை கொண்ட ஒரு சிலர் இப்பவும் அதே மாதிரியான ஒரு வேலையை தான் பார்த்திருக்காங்க. அவங்க முக்கியமா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க செஞ்ச வேலைக்கு இப்போ கடவுள் உங்களுக்கு ஒரு பெரிய தண்டனையா கொடுத்திருக்காரு அப்படிங்கறதான். என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த உத்தரகண்ட் அப்படிங்கிற மாநிலம் பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்பட்ட மாநிலங்கள்ல ஒண்ணுன்னு சொல்லப்படுது. அதாவது இந்த பொது சிவில் சட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இஸ்லாம்ல ஒருத்தர் 3 கல்யாணம் 4 கல்யாணம் கூட பண்ணிக்கலாம். ஆனா இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் ஒரு கல்யாணம் தான் பண்ணிக்கணும். இரண்டாவது கல்யாணம் பண்றாரு அப்படின்னா அவர் முறைப்படி சட்டப்படி டிவோர்ஸ் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில விஷயங்கள் எல்லாம் கருத்துல கொண்டு மதத்துக்கு மதம் சட்டங்கள் வேறு வேறா மாறக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான் இருக்கணும் அப்படிங்கறத அடிப்படையா வச்சுதான் இந்த பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வரப்பட்டுச்சு. இது பிடிக்காத சிலர் இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்த நிலச்சரிவு ஏற்பட்டு இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டதுக்கு காரணம் நீங்க இந்த பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்ததுதான், எங்களுடைய மத உணர்வுகளை நீங்க புண்படுத்துற மாதிரியான விஷயத்த பண்ணிட்டீங்க, அதுக்காக இப்ப கடவுள் உங்களை தண்டிச்சிருக்காரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்ஸை இப்ப சோசியல் மீடியா முழுக்க வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஆட்களோட மனநிலைமை எந்த அளவுக்கு கேவலமா வக்கரமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும்னா, நம்ம நேற்று தான் பார்த்தோம் article 370 6th anniversary, அதாவது article 370 ரத்து செய்யப்பட்டு 6 ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு. நேத்து ஜம்மு அண்ட் காஷ்மீரினுடைய முன்னாள் கவர்னரான சத்யபால் மாலிக் உடல்நல குறைவால காலமானாரு. இவரு தான் இந்த article 370 ரத்து செய்யறதுக்கான கையெழுத்தையும் போட்டவர். உடனே இதுக்குமே சோசியல் மீடியால நான் சொன்ன அந்த ஒரு சில வக்ர புத்தி கொண்டவங்க என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் பரப்புறாங்க அப்படின்னா, நீங்க தானே article 370 ரத்து பண்ணி கையெழுத்து போட்டீங்க, அதுக்கான தண்டனையாதான் கடவுள் அதே நாள்ல உங்க உயிரை எடுத்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி மோசமான கமெண்ட்ஸை சோசியல் மீடியா முழுக்க வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மோசமான வேலையை பண்றவங்க யாருன்னு நான் எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணி பேர் சொல்லணும்ன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த அகமதாபாத் பிளைட் கிராஷ்லயும் கீழே சிரிச்சு அந்த லாஃபிங் எமோஜிஸ் எல்லாம் போட்ட அந்த ஒரு கூட்டம், அதே கூட்டத்தை சேர்ந்தவங்க தான் இப்போ இந்த மாதிரியான வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்றது உங்களுக்கே நல்லா தெரியும். மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அப்படின்னா மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அவர் குரல் கொடுப்பாரு, அதுக்கான தீர்வை சொல்லுவாரு அப்படிங்கறத மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கும். ஆனா இங்க மக்களுக்கு எப்பெல்லாம் பிரச்சனை வருதோ அப்போலாம் நாங்க சம்பந்தமே இல்லாத டாபிக்கை கண்டென்ட்டா பேசுவோம் அப்படின்னு சொல்றாருன்னா எந்த வகையில இவரை தலைவரா ஏத்துக்க முடியும்? இப்போ சமீபத்துல தமிழகத்துல எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படின்னா காவல்துறையினருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படிங்கறதான் உண்மையா இருக்கு. திருப்பூர் மாவட்டத்துல ஒரு அதிமுக எம்எல்ஏவினுடைய தோட்டத்துல அப்பாவும் இரு மகன்களும் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்பாவுக்கும் மகன்களுக்கும் நடுவுல தகராறு ஏற்பட்டிருக்கு. இத பத்தி விசாரிக்க போன சிறப்பு உதவி ஆய்வாளரான சண்முகவேல் அப்படிங்கிறவரை மகன்கள் வெட்டி கொன்றிருக்காங்க. இப்ப அவர் உயிரோட இல்ல. ஆனா நிறைய பேரு இதுக்கு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான திரு annamalai அவர்கள் இந்த நியூஸை ஹைலைட்டா காட்டி காவல்துறையில இருக்கிறவங்களுக்கே பாதுகாப்பு இல்ல அப்படின்னா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்றதை இதுலயே தெரிஞ்சுக்கலாம். பொதுவாவே ஒரு இடத்துக்கு விசாரிக்க போறாங்க அப்படின்னா ஒரு காவல்துறையினர் மட்டும் போக மாட்டாங்க, கூட பட்டி அப்படின்னு சொல்ற மாதிரி இரண்டு காவல்துறையினர் சேர்ந்து போய் தான் விசாரிப்பாங்க. ஆனா இங்க இவரு தனியா போய் விசாரிச்சிருக்காரு. ஒரு காவல் அதிகாரி மேல கை வைக்கிற அளவுக்கு பொதுமக்களுக்கு எப்படி இவ்வளவு தைரியம் வந்தது? அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு மோசமா இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காரு. எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இதே விஷயத்தையே மேற்கோள் காட்டி பேசி காவல்துறையில இருக்கிறவங்களுக்கே இந்த நிலைமை அப்படின்னா பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது எங்க போய் கேட்க முடியும்? எந்த இடத்துல நீதி கேட்க முடியும்? இப்பவாது பொம்மை முதல்வர் முழிச்சுப்பாரா மாட்டாரா? முதல்வர் பண்ணக்கூடிய அரசியல் எல்லாமே இந்த டீவியேஷன் டாக்டிக்ஸ் தான், அதாவது மடைமாற்று அரசியல் தான். ஆனா இதுக்கு மேலேயும் மக்கள் ஏமாறதுக்கு தயாரா இல்லைன்னு குறிப்பிட்டு தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. இறந்து போன சண்முகவேல் அவருடைய குடும்பத்துக்கு அந்த நிலத்தினுடைய சொந்தக்காரரான அதிமுக எம்எல்ஏ நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு. முதல்வர் அவர்களும் 1 கோடி ரூபாய் அந்த குடும்பத்துக்கு நிதியா அறிவிச்சிருக்காரு. இருந்தாலும் ஒரு காவல் அதிகாரிய வெட்டி கொலை செஞ்சிருக்க சம்பவம் அப்படிங்கிறது அந்த ஏரியாவில ஒரு பெரிய பரபரப்பையை ஏற்படுத்தியிருக்கு. சீக்கிரமாவே அவங்களை கைது செய்யணும், அவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி தரணும்னு மக்கள் எல்லாரும் இப்ப வலியுறுத்திட்டு இருக்காங்க. சரி டிடி, இந்த டீவியேஷன் டாக்டிக்ஸ்ன்னு சொன்னியே அதை எங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்துல சட்ட ஒழுங்கு இந்த மாதிரி மோசமான ஒரு நிலைமையில இருக்கப்போ முதல்வர் mk stalin அவர்கள் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. அது என்னங்கிறத கொஞ்சம் நீங்களே பாருங்களேன்.
தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி பெரும் உச்சத்தை தொட்டிருக்கு. 14 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தான் இரட்டை இலக்க அந்த வளர்ச்சியை இன்றைக்கு தமிழ்நாடு எட்டியிருக்கு.
எப்படி? அதாவது நம்ம திராவிட மாடல் ஆட்சியில தான் பொருளாதார வளர்ச்சி ரொம்ப வலுவடைஞ்சிருக்கு. இதுதான் இப்போ டாக் ஆஃப் the நேஷனா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. டாக் ஆஃப் the nation ஆக்சுவலா அது இல்லைங்க, இதுதான் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு சம்பவங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா நீங்க தமிழகத்துல நாங்க வந்து திராவிட மாடல் ஆட்சி இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கோம், அதுதான் டாக் ஆஃப் the நேஷனா இருக்குன்னு சொல்றீங்கன்னா இதுவும் ஒரு டீவியேஷன் டாக்டிக்ஸ் தானே. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கு. ஒன்னொன்னா வரிசையா சொல்றேன் கேளுங்க. நேத்தே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் சீக்கிரமாவே ஒரு போராட்டத்தை நடத்த போறாரு அப்படின்னு. அதை தொடர்ந்து இன்னைக்கு முதல்வர் அவர்களை திருமாவளவன் அவர்கள், முத்தரசன் அவர்கள், சண்முகம் அவர்கள்னு 3 பேருமே நேர்ல சந்திச்சு பேசியிருக்காங்க. முக்கியமா இந்த ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் இயற்றணும் அப்படிங்கிறதுக்கான மனுவை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா விசிகா கட்சியினுடைய தலைவரான திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அவர் பேசியிருக்க விஷயங்கள், நாங்க இந்த ஆணவ கொலைக்கு எதிரான சட்டத்தை இயற்றணும் அப்படிங்கறத பத்தி தான் முக்கியமா பேசியிருக்கோம்னு குறிப்பிட்டிருக்காரு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே சந்தித்து ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். இது குறித்து ஏற்கனவே வெளிவந்திருக்கிற மசோதாக்கள், பரிந்துரைகள் ஆகியவற்றை மேற்கோள் காட்டி அவரிடத்திலே விளக்கியிருக்கிறோம்.
இருந்தாலும் இத பத்தி முதல்வர் என்ன சொல்ல போறாரு, இதுக்கான சட்டம் சீக்கிரமே இயற்றப்படும்னு சொல்ல போறாரா, இல்ல என்ன மாதிரியான பதில தரப்போறாருன்னு எல்லாரும் அவளை வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அவரு தன்னுடைய எக்ஸ் தளத்துல இவங்க 3 பேரும் என்னை வந்து சந்திச்சாங்க, உடல்நிலை சரியில்லை அப்படின்ற காரணத்தினால இப்போ உடல் நலம் எப்படி இருக்குன்னு விசாரிக்கிறதுக்காக வந்திருக்காங்க, வந்த எல்லோருக்கும் நன்றி அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஆக்சுவலா பேசணும்னு சொன்ன விஷயம் ஒண்ணு, ஆனா அதுக்கான பதிலே வராம நீங்க வேற ஏதோ ஒரு விஷயத்த குறிப்பிட்டு போட்டிருக்கீங்களே, அப்போ இதுக்கான பதில் வருமா வராதா? இனிமே இந்த ஆணவ கொலைகள் நடக்க கூடாதுன்றதுக்கான சட்டத்தை நீங்க இயற்றுவீங்களா மாட்டீங்களான்ற ஒரு பெரிய கேள்விதான் இப்ப எழுந்திருக்கு. முதல்வர் தான் இப்படி சம்பந்தமே இல்லாம மாத்தி மாத்தி பேசுறாருன்னா, நம்மளுடைய அறநிலையத்துறை அமைச்சரான திரு சேகர் பாபு அவர்களும் இதுக்கும் நான் குறைஞ்சவனே கிடையாது அப்படின்னு சொல்ற மாதிரி அவரும் சம்பந்தமே இல்லாம தான் பேசிட்டு இருக்காரு. கடந்த 6 நாட்களாவே ரிப்பன் பில்டிங் முன்னாடி தூய்மை பணியாளர்கள் ஒரு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமா அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கை, எங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லியும் இன்னும் ஒரு சில கோரிக்கைகளையும் முன் வச்சு இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போராட்டத்துக்கு அதிமுக சார்பிலையும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு தவெக கட்சி சார்பிலையும் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் நேர்ல போய் சந்திச்சு, நாங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கோம், உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருந்தாலும் சரி நாங்க கூட இருந்து குரல் கொடுப்போம்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காங்க.
ஒரு மாநகராட்சியில், சென்னை போன்ற ஒரு மிகப்பெரிய மாநகராட்சியில் இன்னைக்கு பெரிய விஷயமே இந்த சானிட்டரி சுகாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம்தான். அதையும் வந்து இவர்கள் செம்பட செய்து வந்த நிலையில இவர்களை உடனே தூக்க வேண்டிய அவசியம் என்ன? இவ்வளவு ஒரு நாள் நோட்டீஸ்ல யாராவது எங்கேயாவது வந்து ஒரு நாள் நோட்டீஸ்ல தூக்கி பார்த்திருக்கீங்களா? இது போன்ற ஒரு சர்வாதிகார போக்கை இந்த அரசு வந்து கடைபிடித்திட்டு வருது. இவர்களுக்கு கண்டிப்பாக இவங்க போட்ட அந்த ஜிஓவை கேன்சல் பண்ணி இவங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் வந்து செஞ்சு கொடுக்கணும். இவர்களுக்கான உத்தரவாதத்தை இந்த அரசு வந்து வழங்க வேண்டும். ஏன்னா 2000 பேருங்கிறது பெரும்பாலும் பெண்கள், அவர்களுக்கு வந்து கணவனை இழந்தவர்கள் பலர், இவர்கள் ஒருத்தர் மட்டும்தான் அந்த குடும்பத்துல வந்து சம்பாதிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. இந்த 2000 குடும்பங்கள் நாளைக்கு நடுத்தெருவில் தான் நிற்கும். அதற்கு முழு பொறுப்பு இந்த திமுக அரசு தான் சேரும். இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். 5 நாட்களாக வந்து அவங்களுக்கு உள்ள கழிப்பிடங்களுக்கு கூட போக அனுமதிக்கப்படவில்லை. ஏன்னா அந்த ரிப்பன் பில்டிங் வெளியே இருக்காங்க. 5 நாளாக அவங்க உள்ள போக கூட அனுமதி கிடைக்கவில்லை. இதை விட கொடுமை என்னன்னா, இந்த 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 பகுதி மினிஸ்டர் திரு சேகர் பாபு அவர்கள், அவரே வந்து எல்லா விதத்திலும் சும்மா வந்து சிஎம் வீட்டுக்கு கோயிலுக்கு போறதுக்கும் வர்றதுக்கும் வந்து பாதுகாவலர் போல சுத்தி வரும் ஒரு அமைச்சர். அவங்க அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் பெரும்பாலும் இங்க வந்து 5 நாட்களாக உணவு எதுவும் இல்லாமல், மழை தண்ணி இல்லாமல் இங்க இருக்கிறாங்க. அவர்களை எட்டி கூட பார்க்கவில்லை சேகர் பாபு அமைச்சர். மேயர் அவர்களும் வரவில்லை, துணை மேயர் அவர்களும் வரவில்லை. திரு சேகர் பாபு அவர்கள் வந்திருக்கிறாரு. வந்தப்ப என்னன்னா ரிப்பன் பில்டிங்க்கு பின்னாடி இருக்கிற பின்னாடி கதை வழியா வந்துட்டு ஓடி இருக்கிறார்.
6 நாட்களா இந்த போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா திராவிட மாடல் அரசு சார்புல இப்ப வரைக்கும் இதுக்கு என்ன பதில் சொன்னாங்க, அந்த போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட பேசுனாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. இருந்தாலும் இன்னைக்கு சேகர்பாபு அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதுல அவர் பேசியிருக்க விஷயத்த பாருங்களேன்.
இதில் வேடிக்கை என்ன என்றால், நீங்கள் குறிப்பிட்ட தாவாவிற்கு கடந்த கால அனுபவம் எதுவும் தெரியாது, என்ன நடந்தது என்றே தெரியாதவர்களுக்கு எங்காவது கூட்டமாக கூட்டினாலே அதற்கு உடனடியாக அந்த கருத்துக்கு வலு சேர்க்கின்ற வகையில் அறிக்கை விடுவதுதான் தொடர்ந்து அவருடைய அரசியல் களத்திலே வாடிக்கை. இதில் இன்னொரு வேடிக்கை என்னவென்றால், அதிமுகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த போராட்ட களத்தில் இருப்பவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து நேற்றைக்கு முன்னாள் அமைச்சர் பேட்டி கொடுத்து சென்று விட்டிருக்கின்றார்.
தாவேகாக்கு அறிக்கை விடுறது மட்டும்தான் தெரியும். எங்கேயாவது கூட்டம் கூட்டினாங்கன்னா உடனே போய் குரல் கொடுப்பாங்க, என்ன விஷயம் என்னன்னே தெரியாம தான் அவங்க பேசுவாங்க அப்படின்னு தாவேக்காவை அடிக்கிறதுல மட்டும்தான் குறியா இருக்காங்களே தவிர, இங்க மக்கள் பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கே, அவங்களுக்கு நீங்க குரல் கொடுக்கணும், அவங்களுக்கு பதில் சொல்லணும், அவங்களுக்கான தீர்வு என்ன வரும்ன்றதுக்கான ஒரு வியூகமாவது கொடுக்கணும்ன்ற ஐடியாவே உங்களுக்கு இல்லையா சார் அப்படின்னு மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. 6 நாட்களா தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் நீங்க சம்பந்தமே இல்லாம தாவேக்கா அறிக்கை விடுவாங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா இதுவும் ஒரு டீவியேஷன் டாக்டிக்ஸ் தானே. நம்ம திராவிட மாடல் அரசினுடைய இந்த டீவியேஷன் டாக்டிக்ஸ் பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சொந்த நாட்டு மக்களே அமெரிக்க அதிபரான ட்ரம்ப்புக்கு எதிராக இப்போ திரும்பி இருக்காங்க. அதுக்கு காரணம் அவரு போட்ட ஒரு சில முக்கியமான கண்டிஷன்ஸ் தான். என்ன அப்படின்னா, அவரு இந்தியா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாரு, நீங்க ரஷ்யா கிட்ட எக்காரணத்தை கொண்டு இந்த எண்ணெயெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு. ஆனா அது முடியாதுன்னு இந்தியா நிராகரிச்சதுனால இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு 25% வரை வரி விதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொடுத்திருந்தாரு. இதனால முக்கியமா பாதிக்கப்படுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அமெரிக்கால வாழ்றவங்க தான். இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்களை எக்ஸ்ட்ரா வரி கொடுத்து எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து வாங்குறாங்க அப்படின்னா ஒரு பெரிய பாதிப்பு அவங்களுக்கு தான் இருக்கு. இதனால அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. அவங்களே தன்னுடைய சொந்த அதிபரான ட்ரம்ப்பை விமர்சனமும் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
இதனால இந்தியாவுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்தியாவுக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் இருக்கு. என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எக்ஸ்போர்ட் டியூட்டி அதிகமாகுது அப்படின்றதுனால அங்க நிறைய வரி கட்டணும் அப்படின்னு சொல்லி அங்க வரி கட்டிட்டோம்னா இங்க இருக்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாதுன்றதுனால இந்த லே ஆஃப் அப்படிங்கிற ப்ராசஸை எடுப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த நாட்டுல இருக்கிற அந்த பர்டிகுலர் இடத்துக்கு மட்டும் நீங்க ஏற்றுமதி செய்யாதீங்கன்னு சொல்றதுனால ப்ரொடக்ஷன் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி இந்தியாவுல சில பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்தியா அமெரிக்கா கிட்ட அடிபணிஞ்சு போகவே கிடையாது. நாங்க ரஷ்யா கிட்ட தான் ஆயில் வாங்குவோம் அப்படிங்கறதுல இந்தியா உறுதியா இருக்காங்க. இதெல்லாம் நடக்க இன்னொரு பக்கம் அமெரிக்கா நாங்க பாகிஸ்தான் கூட சேர்ந்து ஆயில் பிசினஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை கையெழுத்து பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொன்ன விஷயம், ஒருவேளை இந்தியா பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஆயில் வாங்குற நிலைமை கூட வரலாம் அப்படிங்கறத தெரிவிச்சிருந்தாரு. இது ஒரு பெரிய சர்ச்சை பொருளாவே மாறுச்சு. ஆக்சுவலா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இந்த ஆயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, ஒருவேளை பாகிஸ்தான்ல ஏதாவது ஒரு போர் சூழல் ஏற்படுது அப்படின்னா முழுசா 3 நாள் கூட அங்க இருக்கிற ஆயில் ரிசர்வாயர்ஸ் தாங்காது அப்படிங்கிறது தான் உண்மையாலுமே பாகிஸ்தானுடைய கையிருப்புல இருக்கக்கூடிய ஆயிலினுடைய நிலைமை. இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி கூட நீங்க வந்து சைன் பண்றீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க இந்தியாவை வெறுப்பு நாடா பாக்குறீங்க அப்படின்னு இந்தியர்கள் கேள்வி கேட்கல, அமெரிக்கால இருக்கக்கூடிய மக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் ஒரு அன்ஸ்டேபிளான கண்ட்ரி. அவங்க எப்போ எந்த மாதிரியான முடிவெடுப்பாங்க, எப்போ எந்த மாதிரியான பதில சொல்லுவாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் தான். இந்த மாதிரி ஒரு அன்ஸ்டேபிளான கண்ட்ரி கூட நாங்க ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்பகத்தன்மையோட இருக்கக்கூடிய இந்தியாவுடைய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்க இழக்க தயாராயிட்டீங்களான்னு அந்த நாட்டு மக்களே ட்ரம்ப் கிட்ட கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல இந்தியா சார்புல ஒரு ரிப்போர்ட்டர் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க கூட தான் ரஷ்யா கிட்ட இருந்து யுரேனியம் வாங்குறீங்க, அது எந்த கணக்குல வரும் அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் எனக்கு அதை பத்தி தெரியாது அப்படிங்கறதுதான். இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியா ஃபுல்லா வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு.
President, India says that the U.S.
Thank you.
imports Russian uranium, chemicals, fertilizers, while criticizing their energy imports. Your response to that, sir?
I don't know anything about it. I'd have to check, but we'll get back to you on that. Yeah, please.
Trump அவர்களோட சேட்டைகள் இதோட முடியல. அவர் இதுக்கு மேல சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, இந்தியன் எக்கானமி அப்படிங்கிறது ஒரு டெட் எக்கானமி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சமீபத்துல தான் நம்ம பார்த்தோம், வேர்ல்ட்ஸ் 4th largest எக்கானமியா இந்தியா மாறிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமியா இந்தியாவோட எக்கானமி இருக்கு அப்படின்னு. இருந்தாலுமே டெட் எக்கானமி அப்படின்னு சொல்லி அவரு குறிப்பிட்டிருக்காரு. இதே விஷயத்த ராகுல் காந்தி அவர்களும் ஆமாங்க இந்தியாவோட எக்கானமி வந்து அந்த நிலைமையில தான் இருக்கு, இந்தியாவினுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது டெட் எக்கானமி அப்படின்னு தான் அவரும் குறிப்பிட்டிருக்காரு. யார் என்ன சொல்றாங்க, அது சரியா தப்பா, நம்ம நாட்டை பத்தி தப்பா சொல்றாங்களேன்ற எந்த கவலையும் இல்லாம ஒருத்தர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக இங்க ராகுல் காந்தி அவர்களும் இப்படி சொல்றாங்கன்னா ட்ரம்ப் அவர்களையும் ராகுல் காந்தி அவர்களையும் பாக்குறப்போ உங்க மைண்டுக்கு என்ன தோணுது அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மத்திய உள்துறை அமைச்சரா இந்தியாவுல நீண்ட காலமா பதவி வகிச்சுட்டு இருக்கவரு அப்படிங்கிற பெருமையை அமித்ஷா அவர்கள் பெற்றிருக்காரு. நேத்தோட 2258 நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சரா பதவியில இருந்துட்டு இருக்காரு. இன்னமும் அந்த பதவியை வகிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி LK Advani அவர்கள் தான் 2256 நாட்கள் நீண்ட நாட்கள் மத்திய உள்துறை அமைச்சரா இருந்திருக்காருன்ற பெருமையை சேர்த்திருந்தாரு. இப்போ அவரை முறியடிச்சு அமித்ஷா அவர்கள் இந்த பெருமையை சேர்த்திருக்காரு. இந்த நாட்களுக்குள்ள இவர் செஞ்ச ஒரு சில பெரிய சாதனைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, article 370 ரத்து பண்ணதா இருக்கட்டும், PFI அமைப்பை தடை பண்ணதா இருக்கட்டும், நக்சல்ஸ மொத்தமா ஒழிச்சு கட்டினதா இருக்கட்டும், குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்ததா இருக்கட்டும், இந்த மாதிரி பல சாதனைகளை அவருடைய பதவி காலத்துல உள்துறை அமைச்சரா இருந்து செஞ்சிருக்காரு. நேத்து ஆகஸ்ட் 5ஆம் தேதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய பெரிய முக்கிய அறிவிப்புகள் வந்தது எல்லாமே இந்த ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த article 370 ரத்து பண்ணது ஆகஸ்ட் 5ஆம் தேதியா இருக்கட்டும், வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு ப்ரப்போசல் கொடுத்ததும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான், ராமர் கோவில் கட்டுறதுக்கான பூமி பூஜை நடந்ததும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான். இந்த மாதிரி நிறைய சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே 5ஆம் தேதி நடந்திருக்கு. அதை தொடர்ந்து இந்த 5ஆம் தேதியும் நிறைய அறிவிப்புகள் வருமோ, என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னு சொல்லி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியே பிரதமர் அவர்களும் குடியரசுத் தலைவரை போய் சந்திச்சிருக்காங்க, மத்திய உள்துறை அமைச்சரும் குடியரசுத் தலைவரை போய் சந்திச்சிருக்காங்கன்றப்போ கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பு ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதுல என்ன மாதிரியான ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு மாநில அந்தஸ்து கொடுக்கப்படலாம், இல்லைன்னா நாடு முழுக்க இந்த பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தப்படலாம் அப்படின்ற மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்தாலுமே மத்திய அரசு சார்புல இப்ப வரைக்கும் கொஞ்சம் அமைதியா தான் இருக்காங்க. இருந்தாலும் திடீர்னு போய் இவங்க எல்லாரும் குடியரசுத் தலைவரை சந்திச்சதா இருக்கட்டும், அவசர அமைச்சரவை கூட்டத்தை கூட்டினதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பாக்குறப்ப என்னமோ ஒண்ணு நடக்குது, நடக்க போகுது, அது கூடிய சீக்கிரத்துல நமக்கு தெரியுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐடியா நமக்கு கிடைக்குது. என்னன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். பொதுவாவே வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு ஜெய்சங்கர் அவர்கள் தான் ஞாபகத்துக்கு வருவாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி வெதை நாம் போட்டதுன்னு சொல்ற மாதிரி ஒரு சரித்திர நாயகி இருந்தாங்கன்னு சொல்லலாம். முன்னாள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான சுஷ்மா சுவராஜ் அவர்களுடைய நினைவு தினம் இன்னைக்கு. ஒரு சிலர் பேரை சொன்னோம் அப்படின்னா ஒரு சில ஃபேவரட் மெமரிஸ் இருக்க மாதிரி சுஷ்மா சுவராஜ் அவர்களுடைய பேரை சொன்னதுமே அவங்களுடைய ஒரு ஃபேமஸ் ட்வீட் தான் ஞாபகத்துக்கு வருது. இந்தியர்கள் செவ்வாய் கிரகத்திலே போய் மாட்டியிருந்தாலும் அங்க இருக்க இந்தியன் எம்பசி மூலமா நாங்க அவங்கள பத்திரமா மீட்டு கூட்டிட்டு வந்துருவோம் அப்படிங்கிறது தான். உலகம் முழுக்க என்ன மாதிரியான பிரச்சனைகள், என்ன மாதிரியான போர் சூழல்கள் ஏற்பட்டாலும் இந்தியர்களை அங்க இருக்க இந்தியன் எம்பசி மூலமா பத்திரமா கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு ஆபரேஷன் கங்கால இருந்து ஆபரேஷன் காவேரி வரைக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னே சொல்லலாம். இது மாதிரி அவங்க எவ்வளவோ சாதனைகள் செஞ்சிருக்காங்க. ஆனா அவங்களோட சாதனைகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு 2 படங்கள் சொல்லலாம். டிப்ளமேட், டேக் ஆஃப் அப்படிங்கிற 2 படங்களும் இவங்க செஞ்ச நிறைய ரெஸ்கியூ ஆபரேஷன்ஸ்ல முக்கியமான ரெஸ்கியூவை பத்தின படங்களா இருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைச்சா கண்டிப்பா மறக்காம பாருங்க.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு.
அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போயிடும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.